பட்டாசு உற்பத்தியில் உலகத்தில் சீன தேசத்துக்கு அடுத்து இந்தியாவில் தமிழகத்தில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசியை சுற்றி இருக்கக்கூடிய 1100 பட்டாசு ஆலைகளில் பிரம்மாண்டமாக உற்பத்தி செய்யப்படுது. இந்த பட்டாசு ஆலை உற்பத்தியில் நேரடியாக 5 லட்சம் தொழிலாளர்களும் அதனுடைய சார்பு தொழில்களில் 3 லட்சம் பேர் என்ற முறையில் 8 லட்சம் பேர் இந்த பட்டாசு தொழில் சார்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதில் 6000 கோடி அளவிற்கு உற்பத்தி மதிப்பிலும் சில்லறை விற்பனை உட்பட 20,000 கோடி ரூபாய்க்கு பட்டாசு மூலமாக இந்தியாவில் இந்த பொருளாதாரம் என்பது சுழன்று கொண்டு இருக்கிறது. லட்சக்கணக்கான பட்டாசு சிறுகடை என்பதும் லட்சக்கணக்கான வணிகர்களும் இதில் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது. அது மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் உட்பட பல உலக நாடுகளுக்கும் பட்டாசு என்பது ஏற்றுமதியாகிறது. அரசுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய்கள் இன்றைக்கு வருமானமாக வரியாக கிடைத்து கொண்டிருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு தொழில், இந்த தொழில் சிவகாசி பகுதியில் ஒரு பாரம்பரிய தொழிலாக வளர்ந்திருக்கிறது. அந்த பகுதி முழுக்க விவசாயம் பொய்த்து போன நிலையில் தீப்பெட்டியாக துவங்கி அது தீப்பெட்டியில் ஏற்பட்ட கடுமையான நெருக்கடியை ஒட்டி அல்லது சைனாவில் ஏற்பட்ட பட்டாசில் அது பெரிய அளவுக்கு பல நுட்பங்களை பயன்படுத்தி புதிய புதிய ரகங்கள், புதிய புதிய வண்ண ரகங்கள் உற்பத்தியான சூழ்நிலையில் சிவகாசியிலும் சைனாவுடைய அந்த ஃபார்முலாவை மெத்தேடை பயன்படுத்தி இங்கும் அப்படிப்பட்ட பட்டாசுகள் உற்பத்தி செய்யப்பட்டு இன்னைக்கு சின்ன குழந்தைகளிலிருந்து வயது முதிர்ந்த உள்பட அனைவரையும் ஈர்க்கக்கூடிய வகையில் இந்த தொழில் பல்கி பெருகி இருக்கிறது. 100 ஆண்டுகள் கடந்த பிறகும் இந்த தொழில் நிலைச்சி இருக்கிறது மட்டுமல்ல, மேலும் மேலும் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த தொழிலில் ஒரு மிகப்பெரிய சவால் என்று சொன்னால் தொழிலாளிகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை தொடர் வெடி விபத்துக்கள். இந்த ஆலைகளில் வேலைக்கு போகக்கூடிய தொழிலாளர்கள் ஒரு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கு. இந்த வெடி விபத்துக்களை தடுக்க முடியாத ஒரு பிரச்சனையாக இன்னைக்கு முன்வைக்கப்படுது. ஆனால் CITU தொழிற்சங்கம், விருதுநகர் மாவட்டத்தில் கூடிய CITU சரி, அந்த பட்டாசு தொழிலுக்காக செயல்படக்கூடிய விருதுநகர் மாவட்ட பட்டாசு தீப்பெட்டி தொழிலாளர் சங்கம் சரி, பல ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை அரசுக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் தொழிலாளர்கள் மத்தியில் இந்த வெடி விபத்துகளை தடுத்து உயிர்களை பாதுகாப்பதற்கான தொடர் நடவடிக்கைகளை முன் வச்சிட்டு இருக்கிறோம். அது ஏதோ போகிற போக்கில் சொல்றதில்லை, அறிவியல் பூர்வமான பல ஆலோசனை என்பது முன்வைக்கப்படுது. குறிப்பாக இந்த வெடி விபத்துகளை தடுப்பதற்கு மிக அடிப்படையான காரணமாக இருப்பது அங்கே இருக்கக்கூடிய பட்டாசு தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய வெடிபொருள் கட்டுப்பாட்டு விதிகள், தொழிற்சாலை சட்ட விதிகள், இந்த இரண்டும் முழுமையாக கடைபிடிக்கப்பட்டாலே வெடி விபத்துக்கள் பெரும்பகுதி குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல பட்டாசு தொழிலாளர்களை வேலை வாங்கக்கூடிய முறை, நீங்கள் ஃபேக்டரி ஆக்ட் சட்டம் என்று சொல்லக்கூடிய தொழிற்சாலை சட்டங்கள், அதாவது குறைந்தபட்சம் அந்த தொழிலாளர்களுக்கு கூலி என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் என்ற முறையில் தீர்மானிக்கப்படணும். பீஸ் ரேட் முறையில், கான்ட்ராக்ட் முறையில் இருக்கக்கூடாது. அதே போல் ஆலைகளை குத்தகைக்கு விடுவது, லீஸுக்கு விடுவது போன்ற விஷயங்களை சட்டத்தில் இல்லாத இந்த போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தினாலே இந்த பட்டாசு ஆலைகள் வெடி விபத்தை முற்றிலுமாக குறைக்க முடியும் அல்லது நிறுத்த முடியும். அது மட்டுமல்ல, பட்டாசு ஆலைகளில் ஏற்படக்கூடிய போட்டிகள், குறிப்பாக லாபம். திடீரென்று பட்டாசு உற்பத்தியாளர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உற்பத்தி ஆர்டர் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மொத்தமாக குவியும் போது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் உற்பத்தியை அதிகரித்து கொடுக்கணும் அப்படின்னு வரும்போது தான் அதில் பெரும் விபத்துகளும் அதிகரிக்கும். அளவுக்கு அதிகமான தொழிலாளர்கள் வைத்து வேலை செய்ய வைப்பது, அளவுக்கு அதிகமான உற்பத்தியை குறிப்பிட்ட காலத்திற்குள் உருவாக்குவது, இது ஒரு பெரிய சவாலாக இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. ஆகவே CITU பட்டாசு தீப்பெட்டி தொழிலாளர் சங்கம் கிராஜுவலா ஆலைகளுடைய அந்த வெடிமருந்துகளுடைய அளவுக்கு உட்பட்டு, அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு உட்பட்டு தொழிலாளர்களை பயன்படுத்த வேண்டும், வேலைக்கு பயன்படுத்தணும். நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் என்பது நிச்சயமாக அரசு அதில் கராரான முடிவை அமலாக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். இதில் இந்த ஊதிய நிர்ணயம் செய்வதற்கான நிர்ணய குழு மினிமம் வேஜ் கமிட்டியில் CITU அதற்கான வலுவான ஆலோசனைகளை முன்வைத்தோம். தமிழக அரசும் அங்கே இருக்கக்கூடிய ஃபேக்டரி ஆக்ட் அந்த தொழிலாளர் பாதுகாப்பு துறை அதிகாரிகளோ அல்லது அந்த மினிமம் வேஜ் கமிட்டியில் இருந்த தொழிலாளர் நலத்துறையோ இது குறித்து ஒரு பொருத்தமான ஆலோசனையை உருவாக்காத நிலையில் CITU அப்படிப்பட்ட ஒரு விரிந்து பரந்த ஆய்வுக்கு உட்படுத்தி ஒரு ஆலோசனை கொடுத்தோம். ஆனால் அந்த ஆலோசனையை முதலில் அரசு ஏற்றுக்கொண்டது. ஆனால் உற்பத்தியாளர்களுடைய நிர்பந்தத்தின் காரணமாக அந்த ஆலோசனை என்பது அரசிதழாக வெளியிடப்பட்ட பிறகு மீண்டும் அது மாற்றப்பட்டது. அது பெரும்பகுதி பீஸ் ரேட் என்ற முறையில் கூலி நிர்ணயம் என்பது செய்யப்பட்டது. ஆகவே தொடர் விபத்துகள் தொடர்கதையாக மாறிக்கொண்டிருக்கிறது. கொத்து கொத்தாக தொழிலாளர்கள் பலியாவது என்பதும் தொடர்கிறது. ஆகவே இந்த சட்ட மீறல்களை, அது தொழிற்சாலை சட்டம், வெடிபொருள் சட்டத்துக்கு உட்பட்ட ஆலைகளை நடத்துவது, தொழிலாளர்களை நிர்ணயிக்கப்பட்ட ஊதியம் என்ற முறையில் நிரந்தரத்தன்மை வாய்ந்த வேலை என்ற முறையில் பணிக்கு அமர்த்துவதை செய்தாலே வெடி விபத்துகளை முற்றிலுமாக தவிர்க்க முடியும். அது அப்படி நடப்பதன் மூலமாக இந்த பட்டாசு பயன்பாட்டில் இன்னும் பலருக்கு பெரிய அளவுக்கான வாய்ப்பு வசதிகள் அல்லது அதை விரும்பக்கூடிய நிலைமை என்பது ஏற்படும். இன்னும் கேட்டால் சீனாவுக்கு அடுத்து அல்லது சீனாவை விட அதிகமான உற்பத்தியை பெருக்க முடியும். தொழிலாளர்களுக்கு இன்னும் கூடுதலாக லட்சக்கணக்கானவருக்கு வேலை கிடைக்கும், உயிர் உத்தரவாதம் என்பது இருக்கும் என்பதை திரும்ப திரும்ப சொல்றோம். அடுத்து ஒரு பெரிய சவால், இன்னைக்கு மத்தியில மோடி அரசு பொறுப்பேற்ற பிறகு 2014 வந்த பிறகு இது மாதிரியான சிறு குறு தொழில்களை முடக்குவதற்காக அல்லது இந்த தொழிலும் பெருமளவுக்கு லாபம் கிடைக்கிறது என்ற முறையில் பெரும் கார்பரேட்டுகளை இந்த தொழிலுக்குள் புகுத்துவதற்காக இந்த தொழிலை பெருமளவுக்கு அவர்கள் முடக்குவதற்கு பார்க்கிறாங்க. ஆகவேதான் சுற்றுச்சூழல் பிரச்சனையை மையப்படுத்தி உச்சநீதிமன்றத்தில் bjp ஆட்களே ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்கில் மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சகம் இந்த பட்டாசு தொழில், குறிப்பாக பட்டாசு வெடிப்பதால் ஏற்படக்கூடிய காற்று மாசு, அது சரவெடிப்பது அல்லது பட்டாசுல இருக்கக்கூடிய பல ரகமான உற்பத்தி செய்யக்கூடிய கலர் கலர் பட்டாசு உற்பத்தி செய்யக்கூடிய அந்த உற்பத்தி பொருளுக்கான மூலப்பொருட்கள் பேரியம் நைட்ரேட் சொல்லக்கூடிய இது போன்ற பொருட்களை தடை செய்வது என்று இவர்கள் கொடுத்த பிரமாண பத்திரத்தை உச்சநீதிமன்றம் இன்னைக்கு உத்தரவாக பிறப்பித்திருக்கு. இது முற்றிலுமாக பட்டாசை முடக்கக்கூடிய ஏற்பாடு. இதற்கு எதிராக CITU தொழிற்சங்கம் தொழிலாளர்கள் திரட்டி போராடியது மட்டுமல்ல, உச்சநீதிமன்றத்திலும் CITUடைய மாவட்ட தலைவர் மகாலட்சுமி அவர்களை அவர்கள் பெயரில் ஒரு வழக்கும் அதில் வந்து நம்ம இணைச்சிருக்கிறோம். உற்பத்தியாளர்கள், வணிகர்கள் உள்ளிட்டோரோடு சேர்ந்து தொழிற்சங்கமும் உச்சநீதிமன்றத்தை வழக்கை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு மத்தியிலும் கூட தடை செய்வது என்று உச்சநீதிமன்றம் எடுத்த முடிவை தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் ஆலைகளை மூட வேண்டும் என்று சுற்றறிக்கை அனுப்பிய போது லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் திரட்டி போராடி அதில் ஒரு மிகப்பெரிய பெருமையும் இந்த பட்டாசு தொழில் அதை விட தொழிலாளருடைய வேலை உத்தரவாதப்படுத்துவதில் ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டம், தொழிலாளருடைய போராட்டம் இந்த தொழிலை இன்றைக்கு பாதுகாத்து இருக்கிறது. பட்டாசு தொழில் பாதுகாக்கப்பட்டு நடத்தி கொண்டிருக்குன்னு சொன்னால் 8 லட்சம் பேருடைய வாழ்க்கையும் வேலையும் உத்தரவாதம் செய்யப்பட்டிருக்கு சொன்னால் CITU பட்டாசு தீப்பெட்டி தொழிலாளர் சங்கம் நடத்திய கள போராட்டமும் சட்ட போராட்டமும் இன்னைக்கு அதை நிலைநிறுத்தி இருக்கிறது. ஒன்றிய bjp அரசு இந்த பாரம்பரிய தொழிலை முடக்குவதை எதிர்த்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த போராட்டத்தில் வெற்றி பெறுவோம். தொழிலாளருடைய வேலையை அந்த தொழிலை பாதுகாக்க தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம்.
9 minutes.
கடைசியா வந்து அந்த விபத்து காப்பீடு நம்ம எவ்வளவு டிமாண்ட் பண்றோம், என்ன கொடுக்குறாங்க?
அது சொல்லணும். உயிரிழந்த தொழிலாளருடைய வாரிசுகள் குடும்பங்களை பாதுகாப்பதற்கு ஒரு பக்கம் பட்டாசு தொழிலில் ஏற்படக்கூடிய விபத்துகளை முற்றிலும் தடுப்பதற்கு நம்ம கொடுக்கக்கூடிய அறிவியல் பூர்வமான ஆலோசனைகளும் மற்றவைகளும், அதே போல இந்த பட்டாசு ஆலை வெடி விபத்தை தடுப்பதற்கு மாநில அரசும் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகமும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர் சொல்லக்கூடிய ஒரே பதில், ஆலைகளை ஆய்வு செய்வதற்கு நாங்கள் பல குழுக்கள் அமைத்திருக்கோம் என்று சொல்கிறார்கள். அப்படி ஆய்வு செய்யப்பட்ட இந்த குழுக்கள் இதுவரை வெளிப்படையான நேர்மையான அல்லது வெடி விபத்தை தடுக்கக்கூடிய வகையில் ஆய்வு செய்யலை. அது பலரிடமிருந்து பல மட்டங்களிலிருந்து வரக்கூடிய ஒரே புகார், இந்த ஆய்வு குழுக்கள் பணம் பறிப்பதற்காக மட்டுமே செய்கிறது. ஆய்வு செய்த ஆலைகள் சில நாட்களிலேயே மீண்டும் வெடி விபத்தை சந்திக்கக்கூடிய நிலைமை என்பது தொடர்கதையா இருக்கு. ஆகவே இந்த வெடி விபத்துகளை தடுப்பதற்கு நடக்கக்கூடிய ஆய்வு குழுக்களில் முத்தரப்பு குழு, குறிப்பாக தொழிற்சங்கங்களை உள்ளடக்கிய குழு என்பது இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து சொல்றோம். அதே போல அந்த வெடி விபத்தில் இறந்து போகக்கூடிய தொழிலாளர்களின் வாரிசுகளுக்கு, ஒன்று குழந்தைகளுக்கு அரசே முழுமையாக கல்வி செலவை ஏற்கக்கூடிய ஆரம்ப கல்வியிலிருந்து உச்சபட்ச கல்வி வரை கொடுக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தினோம். இப்போ கூட தமிழக முதலமைச்சர் விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாசு ஆலைகளை ஆய்வு செய்த போது CITU அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆனால் அதே நேரத்தில் வெடி விபத்தில் பாதிக்கக்கூடிய உயிரிழந்த தொழிலாளருடைய குடும்பங்களுக்கான இழப்பீடு, காயமடைந்த தொழிலாளர்களுக்கான இழப்பீடு அப்படின்னு வரும்போது, ஏற்கனவே கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னால் வெம்பக்கோட்டை அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மாள் பட்டாசு ஆலையில் வெடி விபத்து நடந்தபோது அது இந்தியாவுடைய பசுமை தீர்ப்பாயம், மத்திய பசுமை தீர்ப்பாயம் தானாக முன்வந்து இறந்து போன தொழிலாளர்களுக்கு அப்படி வாரிசுகளுக்கு நபர் ஒருவருக்கு 20 லட்சம் ரூபாய் மாநில அரசு கொடுக்க வேண்டும் என்று தானாக வழக்கை எடுத்து அறிவித்தது, உத்தரவிட்டது. தமிழ்நாடு அரசு அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு சென்றது. உச்சநீதிமன்றம் பசுமை தீர்ப்பாய உத்தரவை அமல்படுத்த வேண்டும் என்று கராராக மாநில அரசுடைய கோரிக்கை நிராகரித்து தள்ளுபடி செய்தது. அதை அமல்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து சொல்றோம். ஆனால் இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் மாநில முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து கொடுத்தது 4 லட்சம் ரூபாயாக இன்னைக்கு கொடுக்கப்பட்டு இருக்கு. அது 20 லட்சமாக சட்டப்பூர்வமான இழப்பீடாக மாநில அரசு வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் சொல்றோம். அதே போல அந்த தொழிலாளர்களுக்கு இன்னைக்கு உற்பத்தியாளர்கள், பட்டாசு உரிமையாளர்கள், நிர்வாகங்கள் போதுமான நீங்க வந்து இன்சூரன்ஸ், அந்த பாதுகாப்பு சட்டங்கள், குறிப்பாக குரூப் இன்சூரன்ஸ் ஒன்று போடுறாங்க. அதுல வந்து பெயர் மென்ஷன் பண்ணப்பட்டு பெயர்கள் குறிப்பிடப்பட்டு போடுறதில்லை. 50 பேருக்கென்று பொதுவாக பணம் கட்டுவதும் அது மினிமம் குறைஞ்ச தொகை. அந்த தொகையை வச்சு விபத்து நடந்துட்டா 4 பேர் 5 பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னா வெறும் 25,000 ரூபாய் மட்டுமே இன்னைக்கு குரூப் இன்சூரன்ஸ் என்பது காப்பீடு என்பது கொடுக்கப்படுது. நாங்கள் என்ன சொல்றோம்னு சொன்னா, இன்னைக்கு எத்தனையோ நீங்க வந்து விபத்துகள், ஆக்சிடென்ட் நடந்தால், சாலை விபத்தோ மற்ற விபத்து நடந்தால் இன்சூரன்ஸ் பிரிவு அந்த தொகைகள் நீங்க வந்து இந்த வாகனங்கள் மூலமாகவே பல லட்சங்கள் என்பது கொடுக்கப்படும் வயசு அடிப்படையில், அவருடைய தகுதி அடிப்படையில். அதுபோல பட்டாசு தொழிலாளர்களுக்கும் காப்பீடு என்பது உற்பத்தியாளர்களும் அரசும் சேர்ந்து செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். அதே போல கடந்த அதிமுக ஆட்சியில பட்டாசு தீப்பெட்டிக்கு தனி நலவாரியம் என்பது உருவாக்கப்பட்டது. அதுவே ஒரு மோசடி என்பதை CITU அன்னைக்கே சொன்னோம். ஏன்னா இந்த தொழில் ஒன்று ஆபத்தான தொழில், ரெண்டு தொழிற்சாலை சட்டம் ஃபேக்டரி ஆக்டுக்குள்ள வரக்கூடிய ஒரு தொழில். இதுக்கு வந்து இது போன்ற அமைப்பு ரீதியாக திரட்டப்படாத அன்ஆர்கனைஸ்டு தொழிலாளர்களுக்கு இருக்கிற மாதிரியான வாரியம் என்பது இதுக்கு பொருந்தாது. சட்டப்படி இதுல ESI PF coverage இருக்கணும், விபத்துக்கான இழப்பீடு என்பது அந்த தன்மையில் இருக்கணும், அந்த தொழிலாளர் அத்தனை பேருக்கும் ESI PF பிடித்தம் செய்யப்படணும், அதான் அவங்களுக்கு பாதுகாப்பு. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த விஷயத்தில் குறிப்பா விபத்திற்கு காரணமான விதிமீறல்களை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இழப்பீடு பசுமை தீர்ப்பாயம் சொன்ன அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும். ஆய்வுக்குழுவில் தொழிற்சங்கத்தையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். அதே போல விபத்து நடந்தால் சிவகாசியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு தான் காயம்பட்ட தொழிலாளர்கள் கொண்டு வராங்க. ஆனால் அவங்களை உயிருக்கு போராடுபவர்களை காப்பாற்றக்கூடிய வகையில் அந்த மருத்துவமனையில் எந்த அடிப்படை வசதிகளும் இல்லை. குறிப்பாக பல்நோக்கு மருத்துவமனை, குறிப்பாக தீக்காய சிகிச்சைக்கு உடனே சிகிச்சை அளித்து அவர்களை காப்பாற்றக்கூடிய ஏற்பாடு இல்லை. ஆகவே அதை வலியுறுத்தி தொடர்ந்து போராடினோம். கடந்த 2012 தமிழக அரசு பல்நோக்கு மருத்துவமனை கட்டினாங்க, கட்டடம் கட்டிட்டாங்க. ஆனால் அதுக்கான மருத்துவர் இல்லை, ஊழியர் இல்லை, அதுக்கான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்லக்கூடிய அந்த அடிப்படையான கருவிகள், எந்திரங்கள் என்பது இல்லை. இது குறித்து அரசுக்கு பலமுறை சொல்லியும் கேட்காத நிலையில் இப்போ CITU Virudhunagar மாவட்ட பட்டாசு தீப்பெட்டி தொழிலாளர் சங்கம் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு என்பது தாக்கல் பண்றதுக்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறோம். இதையும் இந்த காலத்தில் நாங்கள் வலுவாக முன்னிறுத்தி கொண்டிருக்கோம் என்பதை தெரிவித்துக்கிறோம்.